மகர ராசி என்பர்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் பயிற்சியாகி வர்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மகர ராசியில பாத்தீங்கன்னா குரு நீச்சம் அடைகிறார் இந்த மகர ராசியில குரு நீச்சம் அடைந்து செவ்வாய் உச்சம் பெறதுனால இவர்களுக்கு ஒரு மனபலம் அப்படின்ற மாதிரியான ஒரு மன ரீதியான ஒரு நம்பிக்கை இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் தன்னக்குன்னு வாழ்றதுக்கு ஒரு கோயில் போறும் அந்த கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதம் போரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை நடத்துபவர்கள் இந்த மகர ராசி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா உழைப்பாங்க இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறதுக்கு கவலைப்படவே மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த உழைப்பு அப்படின்றது இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் அது எந்த ஒரு துறையில் அந்த மீடியாவில் எந்த ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் உங்களை தேடி வாய்ப்பால் வரும் நீங்கள் தான் இந்த வேலையை செய்யணும் நீங்கள் தான் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களை தேடி வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஐப்பசி மாத பலன்கள் தமிழ் மாதத்துல ஐப்பசி மாதம் ஒரு முக்கியமான ஒரு மாதமாக கணிக்கப்படுது இந்த மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் ஒரு மிகவும் ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலவரங்களாக தான் இருக்கு ஏன்னா இந்த மாதத்துல சூரியன் கிரகங்களுக்கு தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் ஆகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார் அந்த நீச்சம் அடையும் போது மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியாக ஒரு மாற்றத்தை கொடுக்க போது இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் பார்த்தாங்கன்னா மிதுன ராசியில இந்த குரு பகவான் அவர் மாதம் ஆரம்பிச்ச உடனே பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதமே அதிசாரம் பெறுகிறார் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் அடுத்து கன்னி ராசியில பகவான் சுக்ரன் நீச்சமாக இருக்கக்கூடிய சுக்ரன் ஆகப்பட்டவர் மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த துலாம் ராசிக்கு பயிற்சியாகி போகிறார் அடுத்து அந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சாரி துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல செவ்வன் புதனாகப்பட்டவர் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசி வீட்டிற்கு செல்கிறார் அடுத்து செவ்வாய் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஆட்சி வீட்டிற்கு பயணிக்கிறார் விருச்சிக ராசிக்கு பயணிக்கிறார் இந்த பக்கம் கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார் இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள் முக்கியமான மாற்றங்கள்லாம் இந்த மாதத்துல நடக்கும் ஏன்னா அந்த சூரியன் விளக்கும் போது சில விஷயங்கள் நமக்கு நடக்காத விஷயங்கள் கூட இந்த மாதத்துல நட நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அத பத்தி தான் இப்போ நம்ம டீடைல்டா இந்த பதிவுல பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க மகர ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் இன்னமும் பக்கரமாக தான் இருக்கிறாரு மூன்றாம் இடத்துல அதனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் உங்களுக்கு உண்டான அந்த நான்காம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றார் இந்த மகர ராசி என்பர்களுக்கு பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் பயிற்சியாகி வர்றதுனால தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரம் பத்தாம் இடத்துல இருக்கும்போது நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகள் வந்திருக்கும் அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு தொழில் அப்படின்றது இந்த ஐப்பசி மாதத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் நிறைய பேர் உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரல அப்படின்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு நேரம் அந்த கடன் மூலமாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த காலகட்டம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த மகர ராசியில பாத்தீங்கன்னா குரு நீச்சம் அடைகிறார் இந்த மகர ராசியில குரு அடைந்து செவ்வாய் உச்சம் பெறதுனால இவர்களுக்கு ஒரு மனபலம் அப்படின்ற மாதிரியான ஒரு மன ரீதியான ஒரு நம்பிக்கை இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் அதே மாதிரி அந்த பணத்தின் மீது அந்த ஒரு செல்வாக்கின் மீது பெரிய அளவுக்கு வெறுப்புத்தன்மை அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும் அதனாலதான் மகர ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையை கடைபிடிப்பவர்களாக இருப்பாங்க எவ்வளவுதான் உச்சத்திற்கு சென்றாலும் அந்த உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் கூட மிகவும் எளிமையை கடைபிடிக்க கூடியவர்கள் பெரிய அளவுக்கு ஆடம்பர ஒரு வாழ்க்கையை விரும்பாதவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள் தன் கூட இருக்கிற இருக்கிறவர்களுக்கும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் தன்னுடைய உறவுகளுக்காக மட்டுமே அந்த வாழ்க்கையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பவர்கள் அந்த ஆடம்பர வாழ்க்கை அவர்களுக்காக மட்டும்தான் ஏற்படுத்தி தருவாங்களே உரிய தன்னக்குன்னு வாழ்றதுக்கு ஒரு கோயில் போதும் அந்த கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதம் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை நடத்துபவர்கள் இந்த மகர ராசி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா உழைப்பாங்க இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கிறதுக்கு கவலைப்படவே மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த உழைப்பு அப்படின்றது இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் அதே சமயம் கோபம் அப்படின்றது இவர்களுக்கு வரவே வராது யார் இவர்களை அவமானப்படுத்தினாலும் அதாவது என்ன சொல்லுவாங்க இந்த சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா என்னதான் கல்வி கழிவுனாலும் இவருக்கு ரோசமே வரமாட்டேங்குது மேடம் அப்படின்ற மாதிரியாக அந்த கோபப்படாம சில விஷயங்களை சாதிப்பவர்கள் நம்ம மகர ராசி என்பவர்கள் இவர்கள் நான் சொன்ன மாதிரி அந்த ஐப்பசி மாதம் நல்ல தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள் அது எந்த ஒரு துறையில அந்த மீடியால எந்த ஒரு இடத்துல வேலை செஞ்சாலும் உங்களை தேடி வாய்ப்புகள் வரும் நீங்க தான் இந்த வேலையை செய்யணும் நீங்க தான் இந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களை தேடி வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பாக இருக்கும் உங்களுடைய தொழில் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும் அதாவது கஸ்டமர் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அதனால நிறைய ரெஃபரன்ஸ் அதிகளவு தொழில் மேலும் விரிவடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி இருக்க போது இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும் போது உத்ராடம் திருவோணம் அடுத்து அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களையும் உள்ளடக்கி இந்த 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 மகர ராசி நட்சத்திர அன்பர்களுமே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய ஏழாம் இடத்துல குரு உச்சமா ஆகுறாரு அந்த குரு உச்சமாகிறதுனால உங்களுக்கு திருமண வரன்கள் அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய ஒரு தான் இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எங்களுக்கு சாதகமாக இருக்குமா அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நூறு சதவீதம் ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்க போகுது குரு உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு அங்கீகாரம் மிகுந்த ஒரு திருமண வாழ்க்கை அப்படின்றது கிடைக்க போகுது ரொம்ப ஒரு நேம் ஃபேமோட இவ்ளோ லேட்டா கிடைச்சாலும் சூப்பரா கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு அந்த திருமணமாகப்பட்டது ஒரு ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு உண்டான ஒரு அந்தஸ்தை கொடுப்பதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த குரு உச்சநிலை மிகவும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை திருமண வரன்கள் பாக்குறதுல ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் உங்களுடைய ஆஹ் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் பாத்தீங்கன்னா நீச்சமாக இருக்கிறார் அவர் பத்தாம் இடத்திற்கு பயிற்சியாகி வர்றதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் இதுவரைக்கும் வேலை அலுவலகத்துல உங்களுக்கு தேவையில்லாத இடர்பாடுகள் தேவையில்லாத குளறுபடிகள் உங்களுடைய வேலையினால மற்றவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இப்படி எல்லாம் வந்த அந்த அலுவலகத்துல இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் மகர ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு காலகட்டம் கெரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அதாவது வேலையில பாத்தீங்கன்னா உங்களை வெயிட்ல இருந்தும் வேலைக்கு போகிறதுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்கும் வேலையிலயும் கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைகள் வீட்ல நிறைய பேரை கவனிச்சுக்கணும் வெளியிடத்திலயும் கவனிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் போ சாதகமாக இல்லாத இந்த பெண்களுக்கு இந்த இருந்து அந்த சூழ்நிலைகள் முற்றிலுமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய வேலையினால நல்ல ஒரு அங்கீகாரம் அந்தஸ்து இதெல்லாமே கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரம் இந்த மகர ராசி பெண்கள் தன்னுடைய சுய சம்பாத்தியத்தின் மூலமாக சுயமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு உங்களுடைய பேர்ல சுயமா ஒரு சொத்து வாங்க போறீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறீங்க ஒரு தங்க நகைகள் சேர்க்க போறீங்க இதெல்லாம் பார்க்கும் போது ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் நிறைய இழப்புகளை இழந்துட்டீங்க உங்களுடைய சொந்த வருமானத்தை இழந்து உங்களுடைய சுயமரியாதையை இழந்து நாலு பேர்கிட்ட ஒரு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும்போது நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் உங்களுடைய அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கும் போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் முழுவதுமாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம் எந்த வியாதியினாலையும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா அதோடய அந்த விஷயங்கள் கரைந்து போகும் இனிமேலும் அந்த வியாதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வராது யாருக்காவது ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதனால பெரிய பாதிப்புகள் அப்படின்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு சாதகமாக இல்லை அதனால பெரிய பாதிப்புகளும் வராது அதனால பிரச்சனைகளும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்காது இந்த காலகட்டம் இந்த மகர ராசி என்பர்கள் உங்களுடைய வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா இவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள்னால இருந்த பிரிவுகள் மீண்டும் உண்டான ஒரு காலகட்டம் திருமண உறவுகள் நல்ல மீண்டும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அப்படின்றது அப்படின்றத உண்டான ஒரு நேரமாக இருக்கும் விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதுல பிரச்சனைகள் இருக்கு ஏன்னா இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால விவாகரத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த விவாகரத்து வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோட தான் ரெண்டு பேருமே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அதனால விவாகரத்து வழக்குகளுக்கு உள்ள போகாதவர்களுக்கு மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி இருக்கும் இதுக்கு நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சுய ஜாதக தசா புத்தி நல்லா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள் வேலை வாய்ப்புகள் இழந்த வேலைகளை மீண்டும் பெறுவதற்கு ஒரு நேரம் ஒரு அமைப்பாக தான் இருக்கும் அதே சமயம் பார்த்தீங்கன்னா தசாபுத்திகள் கெடுதலான தசாபுத்திகளாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வியாதிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் கெடுதல் திசா புத்தி தான் உங்களுக்கு வியாதிகளை கொடுக்கும் ஏன் கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடனையும் வியாதியையும் வழக்குகளையும் இருக்கும் வழக்குகளே இல்லாம இருந்தேன் மேடம் நீங்க என்னைக்கு இருந்து எனக்கு வழக்குகளா தான் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாம் இந்த இருந்து அந்த கெடுதலான திசா புத்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இது எல்லாமே நம்ம அந்த மாதிரியான திசா புத்திகளை நீங்க பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான பதில்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஷ்ரபூர்ணா நன்றி வணக்கம்